அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். ராகவன் தன் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து மாப்பிள்ளை வீட்டிலிருந்து பெண் பார்க்க வர சொல்லியிருந்தார். அன்று ஞாயிற்றுக்கிழமை ராகினிக்கு விடுமுறை என்பதால் வீட்டில்தான் இருந்தாள். ராகவனும் மாப்பிள்ளை வீட்டார் வருவதை பற்றி ஏற்கனவே தன் மகள் ராகினியிடம் பேசியிருந்தார். மாப்பிள்ளையின் புகைப்படமும் கொடுத்திருந்தார். ராகினி மறுபேதும் சொல்லவில்லை. அன்று மாலை அவர்கள் வருவதற்குள் ராகினி தயாராகி இருந்தாள். சிறிது நேரத்திலேயே மாப்பிள்ளை வீட்டார் வர அவர்களுக்கு வேண்டிய பலகாரங்களை கொடுத்து உபசரித்தனர். மாப்பிள்ளை பெண்ணிடம் பேச வேண்டும் என கூற ராகினியும் மாப்பிள்ளையும் அறைக்குள் சென்றனர். சிறிது நேரத்திலேயே அறைக்குள் இருந்து அலறல் சப்தம் கேட்டது. ராகவனும் மற்றவர்களும் ஓடி சென்று பார்க்க அனைவருக்கும் அதிர்ச்சி. ராகினி மயங்கி கிடந்தாள். ராகவன் கதறி அழுது கொண்டு ஓடி சென்று ராகினியை தூக்கினார். ஆறு மாதங்களுக்கு முன் தினம் தினம் எழுந்து குளித்து சமையல் செய்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஆபீஸ் வேலையை செய்து முடித்து வேலையின் போது ஓய்வு இல்லாமல் வரும் போன் கால்களுக்கு பதில் சொல்லி வேலை முடிந்தவுடன் மீண்டும் இரவு சாப்பாட்டை ரெடி பண்ணி சாப்பிட்டு முடித்து படுக்கை என ராகவனுக்கு வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. மனைவி ரஞ்சனி இருந்தவரை இதெல்லாம் எப்படி நடந்தது என ராகவன் யோசித்தார். மனைவி இல்லாமல் இன்று பிள்ளைகளுடன் தினமும் அக்கப்போர். ரொம்ப எரிச்சலாய் இருந்தது ராகவனுக்கு. அப்பா, உனக்கு அம்மா மாதிரி டிஃபன் பண்ண தெரியல, தினமும் தோசை மட்டுமே செய்கிறாய், தொட்டுக்கொள்ள சட்னி கூட இல்லை என்று சினுங்கினாள் மகள் ராகினி. ராகவன் மகன் ரேவந்திடம், ஏண்டா சாப்பாடு பற்றி நீ எதுவும் புகார் கொடுக்கலையா என்றார். பாவம் பா, நீ ஏதோ உன்னால் முடிஞ்சதை சமையல் பண்ணி தர, அதை எதுக்கு குற்றம் சொல்லணும், வேணும்னா ராகினியை பண்ண சொல் என்றவனை பார்த்து, எனக்கு சமைக்க தெரிஞ்சா நான் ஏண்டா இதை சாப்பிட போறேன், என் அம்மா இருந்தவரை நான் இந்த சமையலறை பக்கம் வந்ததே இல்லை, அம்மாவோட பாசத்தை நினைத்து மகிழ்வதா இல்லை ஒரு சட்னி செய்யக்கூட விடாமல் இழுத்து போட்டுக்கொண்டு எல்லா வேலைகளையும் செய்து இன்றைக்கு இந்த நிலைக்கு ஆளாக்கி இருப்பதை நினைத்து அம்மா மேல் கோபப்படுவதா என தன் கோபத்தை அவன் மீது காட்டினாள் ராகினி. ராகவன் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு மனைவியை இழந்து தனி ஆளாக தன் இரண்டு குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். மகள் டிகிரியை சிறப்பாக படித்து முடித்தாள். வேலை தேட ஆரம்பித்து இரண்டு மாதங்களிலேயே மென்பொருள் நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. இன்று தான் உண்டு தன் வேலை உண்டு என வேலைக்கு சென்று வருகிறாள்.
மகன் கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வாகி ஆர்டர் வர காத்திருக்கிறான். ராகவனின் மனைவி ரஞ்சனி இருந்தவரை வாழ்க்கை நன்றாக போய்கொண்டிருந்தது. வீடு பற்றிய கவலையை கண்ணில் காட்டியதில்லை. ராகவன் ஹாயாக ஆபீஸ் போய் வந்து விடுமுறை நாட்களில் டிவி பார்த்து பொழுதை கழித்தார். ராகவனுக்கு வீடு சொர்க்கமாக இருந்தது. விடுமுறை நாட்களில் குடும்பமாக எங்காவது சென்று வந்திருக்கலாம். அட்லீஸ்ட் அவளது பிறந்த வீட்டுக்காவது அழைத்து போயிருக்க வேண்டும். இப்போது நினைத்து என்ன பயன்? ராகினி பிறந்தபோது வாரா வாரம் போய் பார்ப்பேன். அப்போது என் பெற்றோர் உயிருடன் இருந்தனர். உங்கள் பெயர் ராகவனும் என் பெயர் ரஞ்சனியும் சேர்த்து ராகினின்னு பெயர் வைக்கலாமா என்று தயங்கியபடி கேட்டாள். நானும் என் பெற்றோரும் என்ன சொல்வோம் என்று அவளுக்கு பயம். ரஞ்சனி நல்ல மனைவி, சிறந்த மருமகள், மிகச்சிறந்த தாய், எங்கள் தாம்பத்திய சுருதியை இன்பமாக மீட்டியவள். எப்போதும் புன்னகை சுமந்த உதடுகள், அன்பான பார்வை. இரண்டு நாள் காய்ச்சல் அவளை என்னிடமிருந்து பிரித்து விட்டது. டேபிளில் இருந்த அவள் புகைப்படத்தை ராகவனின் கைகள் வருடியது. இப்போதெல்லாம் மகள் ராகினி என்னுடன் பேசுவதை குறைத்து தானுண்டு தன் வேலை உண்டு என்று ஆபீஸ் வேலையில் மூழ்கி விடுகிறாள். என் மனைவி அவளை எந்த வேலையும் செய்ய விட்டதில்லை. கல்யாணம் ஆகி போனால் புகுந்த வீட்டில் என்ன வேலையெல்லாம் செய்ய வேண்டி இருக்குமோ என நினைத்தவள் இங்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டும் என்று மகளுக்கு பரிந்து பேசுவாள். நான் இதிலெல்லாம் தலையிட மாட்டேன். என் பெற்றோர் மறைந்த பிறகு முதன் முதலில் எங்களது வீட்டில் ஒரு வெறுமையை உணர்ந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ஆறுதல் கூறியது என் மனைவிதான். பிள்ளைகள் படிப்பு, அவர்களின் எதிர்கால திட்டமிடல் எல்லாமே அவள்தான். இந்த ஆண்கள் தான் பெண்களை எவ்வளவு சார்ந்திருக்கிறோம். கல்யாணம் வரை அம்மாவின் முந்தானை, அதன் பிறகு மனைவி முந்தானை. நம் எல்லா பொறுப்புகளையும் மனைவியின் தலையில் கட்டி நாம் நிம்மதியாக இருக்க பழகிவிட்டோம். ஆனால் அவர்களோ நாம் சுமத்திய பாரத்தை எல்லாம் சிரித்த முகத்துடன் சுமப்பதால் அவர்கள் வலியே நமக்கு தெரியாமலேயே போய்விடுகிறது. ரஞ்சனி இறந்த பின் அவள் பீரோவை திறந்து பார்த்தேன். அழகாக அடுக்கி வைக்கப்பட்ட புடவைகள், அவளது வாசத்தை சுமந்த பிரத்யேக பொருட்கள், மேல்தட்டில் வெள்ளி பாத்திரங்கள் வாங்கி அடுக்கி வைத்திருந்தாள். ராகினி கல்யாணம் பற்றி நினைத்து கூட பார்க்காத என்னை நினைத்து வெட்கி போனேன். அப்புறம் சில பிக்சட் டெபாசிட் சர்டிபிகேட்கள். வங்கிக்கு சென்று பார்த்தபோது அவள் லாக்கரில் மூன்று ஜோடி வளையல்களும் இரண்டு செயின் மற்றும் நெக்லஸ், இதை தவிர ரஞ்சனியின் நகைகள் தனியாக ஒரு துணி முடிச்சில் இருந்தது. இதையெல்லாம் பார்த்த பிறகு ராகினிக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்ற அக்கறை வந்தது.
நண்பர்கள் மூலம் வரன் தேட துவங்கினேன். ஆன்லைன் திருமண தகவல் மையங்களில் பதிவு செய்தேன். ராகினி எல்லாவற்றையும் மௌனமாக பார்த்தாலே தவிர என்னிடம் எதுவுமே கேட்கவில்லை. அழுத்தக்காரி. சனிக்கிழமை நானும் ராகினியும் ஃப்ரீயா இருந்தோம். போன வாரம் நிறைய ஜாதகம் வந்திருக்கு, ஆறு ஜாதகம் பொருந்தி இருக்கு, நீ கொஞ்சம் பார்த்து சொல்லிட்டா பெண் பார்க்க வர சொல்லலாம் என்ற ராகவனை பார்த்து, உனக்கும் அம்மாவுக்கும் எல்லா பொருத்தமும் பார்த்துதானே கல்யாணம் பண்ணாங்க, நீங்க ஏப்பா நல்லா வாழவில்லை என்றாள் ராகினி. அது வந்துமா என இழுத்தவர் பதில் சொல்ல முடியாமல் தவித்தார். இதுக்கு மேல் பேசி எதுவும் கேட்க போறதில்லை என்று அமைதியாகிவிட்டார். நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கல, எனக்கு அந்த எண்ணம் வரும்போது உங்ககிட்ட சொல்றேன், இப்போ இந்த பேச்சை விடுங்க என்று மடமடவென மொட்டை மாடிக்கு போய்விட்டாள். பலவித வற்புறுத்தலுக்கு பின் கல்யாணத்திற்கு சம்மதித்தாள் ராகினி. ஆனால் இன்று மயங்கி கிடக்கிறாளே என ராகவன் மார்பில் அடித்துக்கொண்டு அழுதார். உடனிருந்தவர்கள் தண்ணீர் கொண்டு வந்து முகத்தில் தெளிக்க கண் விழித்தாள் ராகினி. அதற்குள்ளாக என்ன நடந்தது என மாப்பிள்ளையை கேள்விகளால் மற்றவர்கள் துளைக்க என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தான். மயக்கத்திலிருந்து எழுந்த ராகினி, அவர் பேச ஆரம்பித்த உடனேயே நான் மயங்கி விழுந்துவிட்டேன், அவர் மீது எந்த தப்பும் இல்லை என சொன்னாள். மாப்பிள்ளை வீட்டார் நல்ல பொண்ணு பார்க்க வந்தோம் என திட்டி முணங்கிக் கொண்டே வெளியேறி சென்றனர். அவனோ அவளை பார்த்து கொண்டு அங்கேயே நின்றிருக்க அவனை பிடித்து இழுத்து கொண்டு சென்று விட்டனர். அதன் பிறகு வாழ்க்கை இருளத் தொடங்கியது. அவள் ஏன் மயங்கினாள் என்ற காரணமும் தெரியாமல், என்ன செய்ய வேண்டும் என தெரியாமல், தன் மகளிடம் அது பற்றி பேச முடியாமல் ராகவன் ஒரு அறையில், மகன் ஒரு அறையில், ராகினி ஒரு அறையில் என வாழ்க்கை தன் கோர முகத்தை காட்டியது. ராகவன் யோசிக்கையில் திடீரென்று காவேரி ஞாபகம் வந்தது. காவேரி அவரது மாமா மகள். அவளுக்கும் இவரது வயது இருக்கும். வங்கியில் வேலை பார்த்து வருகிறாள். சமீபத்தில் ஒரு விபத்தில் அவளது கணவர் இறந்து விட்டார். குழந்தைகள் இல்லை. தனியாக பிளாட்டில் வசித்து வருபவள். தீர்க்க சிந்தனை உள்ளவள். எதையும் பளிச்சென்று பேசிவிடுவாள். காவேரிக்கு போன் செய்தார். அவள் வீட்டிற்கு வர சொன்னாள். காவேரியின் மடிப்பாக்கம் பிளாட்டிற்கு சென்று அழைப்பு மணியை அழுத்தினார். காவேரி வந்து கதவை திறந்தாள். வா ராகவா, எப்படி இருக்க என்றாள் வழக்கமான வரவேற்புடன். அப்புறம் சொல்லு ராகவா, ஏதோ பேசணும்னு சொன்னியே, என்னாச்சு? குழந்தைகள் கூட ஏதாவது பிரச்சனையா? ரேவந்த் வேலை விஷயம் என்னாச்சு? ராகினி பற்றியும் விசாரித்தாள்.
நடந்த அனைத்தையும் சொன்ன ராகவன் என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியவில்லை என புலம்பினார். அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த காவேரி பேச ஆரம்பித்தாள். ராகவா, உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆட்சேபனை இல்லை. ஆண்கள் மேல் உள்ள வெறுப்பு கல்யாணம் வேண்டாம் என்ற முடிவை எடுக்க வைத்து அவளை அப்படி பேச சொல்கிறது. அவளை கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வைத்தாய். அவளும் ஒருவித தைரியத்தை வரவழைத்து திருமணத்திற்கு தயாரானாள். ஆனால் அந்த ஆணுடன் தன் வாழ்க்கை முடிந்துவிடும் என்ற எண்ணம் அவளுக்கு மேலோங்க அவள் மயங்கி இருக்க வேண்டும் என்றாள். இது அனைத்திற்கும் காரணம் நீதான் என்றாள். நீ வாழ்ந்த வாழ்க்கைதான் காரணம் என்றாள். நீயும் ரஞ்சனியும் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்தவள் திருமணத்தையே வெறுக்கிறாள். அவளுக்கு வாழ்க்கையை புரிய வைத்து அவளை சரி பண்ணிட்டா அவ கல்யாணத்திற்கு சம்மதிச்சிடுவா என்றாள். அதன் பிறகு அவளுக்கு எந்தவித பயமும் இருக்காது என்றாள் காவேரி. அப்படி வெறுப்பு வர காரணம் என்ன? நம் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? இன்னும் நாமெல்லாம் எப்படி பழகுறோம்? இதில் எங்கே தப்பு நடக்குது என ராகவன் கேட்டார். காவேரி தொடர்ந்தாள். பொதுவாக பெண்கள் தன் அம்மாவின் வாழ்க்கை பார்த்துதான் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வர். என் அம்மாவை பார்த்துதான் நான் என் அம்மா படிக்க முடியாத படிப்பை படித்து வங்கி வேலைக்கு போனேன். இத்தனை ஆண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். இதோ இன்று என் கணவரும் இறந்து போய்விட்டார். ஆனாலும் எனக்கு வடிகால் தேவை. வாழ்க்கை குறித்து எனக்கு ஒரு கருத்து இருக்கு, ராகினிக்கும் இருக்கு. அவள் அம்மா போஸ்ட் கிராஜுவேட், அற்புதமாக வயலின் வாசிப்பாள். அவளுடைய ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் அருமையா இருக்கும். ஆனால் அவ வாழ்க்கையில் நடந்தது என்ன? அடுப்பங்கரையும் படுக்கை அறையும் தாண்டி வேற என்ன செய்துவிட முடிந்தது? நீயோ அத்தையோ என்னைக்காவது அவ விருப்பத்தை கேட்டிருக்கீங்களா? தீபாவளி புடவை கூட அவளை அழைத்து கொண்டு போய் வாங்கி தந்ததில்லை. தன்னுடைய ஏக்கம், ஆசை எல்லாத்தையும் உள்ளுக்குள் வச்சு மருகி கொண்டிருந்தாள். வாழ வேண்டிய வயதில் போய் சேர்ந்துட்டா. அதையே பார்த்து வளர்ந்த ராகினிக்கும் ஆம்பளைங்க மேல நம்பிக்கை எப்படி வரும்? உனக்கு ஒண்ணு தெரியுமா? பெண் குழந்தைகளுக்கு அப்பா தான் முதல் ஹீரோ. அப்பா போல புருஷன் வேணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் உன்னோட பொண்ணு உன்னை பார்த்து கல்யாணம் வேண்டாம்னு சொல்றா. நீ ஒரு நல்ல ஹஸ்பண்ட், நல்ல தகப்பன், நல்ல மகன். ஆனால் அதை வெளிக்காட்ட தெரியாமலேயே வாழ்ந்துட்ட. நாலு பேருக்கு சீன் போடுறதுக்கு இல்லை வாழ்க்கை. நீ கவனிச்சிருக்கியா? என் கணவர் எந்த விசேஷத்திற்கு போனாலும் காவேரி வா சாப்பிட போகலாம்னு கையை பிடித்து இழுத்து போவார். வெட்கம் பிடுங்கி தின்னும். ஆனா உள்ளூர சந்தோஷமாக இருக்கும்.
அது வெளியே தெரியாவிட்டாலும் முகத்தில் பூரிப்பு காட்டி கொடுத்துவிடும். அப்ப ஒரு கர்வம் வரும் பாரு, இன்னும் என் மனசுல அது இருக்கு. அதுதான் என்னை பிடிச்சு வச்சிருக்கு. அதை அசை போட்டபடியே பகவான் என்னை கூப்பிடுற வரை வாழ்வேன். இதுதான், இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த சந்தோஷம் உனக்கும் ரஞ்சனிக்கும் நடுவில் இருந்தது எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் நல்ல தோழிகள். அதை இப்போ உன் பொண்ணு புரிஞ்சுக்கிட்டா அவ வெறுப்ப மறந்து கல்யாணம் பண்ணிப்பா. அதை செய்ய வேண்டியது உன் பொறுப்பு. நானும் ராகினி கிட்ட பேசுறேன். காவேரியிடம் பேசிட்டு வந்ததுக்கு பிறகு மனசுக்கு இதமா இருந்தது. மூடி கிடந்த ஜன்னலை திறந்து விட்டது போல மனப்புழுக்கம் மறைந்து தென்றல் வீசியது. ராகினியிடமும் ரேவந்திடமும் இப்போதெல்லாம் நிறைய பேசினார். தானும் தன் மனைவியும் வாழ்ந்த வாழ்க்கை பற்றியும் அதிலிருந்த சந்தோஷமான நாட்களையும் பகிர்ந்து கொண்டார். காவேரியின் வீட்டுக்கு ராகவனும் ராகினியும் ஒரு வாரம் போய் வந்தனர். ஏற்கனவே கொஞ்சம் மாறியிருந்த ராகினி காவேரியிடம் பேசிவிட்டு வந்த பிறகு நல்ல மாற்றம் அவளிடம் தெரிந்தது. விடுமுறை நாட்களில் அவளாகவே ராகவனுக்கு வீட்டு வேலைகளில் உதவி செய்ய துவங்கினாள். சமையல் கூட விதவிதமாக செய்ய துவங்கினாள். ரஞ்சனியை நினைத்து மனம் நெகிழ்ந்து போனார் ராகவன். அடிக்கடி அவர் தன் வாழ்க்கை பற்றி குழந்தைகளுடன் பேசினார். ராகினி மாறுவதற்கல்ல, ரஞ்சனியுடன் பேச முடியாததை எல்லாம் பிள்ளைகளுடன் பேசி தீர்த்தார். திடீரென அவரும் இல்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று முன்பு போல் மெத்தனமாக இருக்க முடியவில்லை. விடுமுறை நாட்களில் குழந்தைகளுடன் இருக்க முடிந்ததை எண்ணி சந்தோஷப்பட்டார். இரண்டு முத்தங்களை தந்துவிட்டு போன ரஞ்சனியை நினைத்து ஆனந்த கண்ணீர் வடித்தார் ராகவன். இதோ வேலைக்கு வர சொல்லி ரேவந்துக்கும் ஆர்டர் வந்துவிட்டது. காலை டிஃபனை முடித்து சமையலுக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கும் போது, அப்பா, அந்த பார்த்திபனை எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் தான் கல்யாணத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன். ஆனாலும் எனக்கு இருந்த திருமண பந்தம் குறித்த பயத்தால் நான் மயங்கிவிட்டேன். அவர் என்னிடம் வந்து மூன்று நான்கு தடவை பேசிவிட்டார். எங்களுக்குள் ஒரு புரிதல் ஏற்பட்டுள்ளது. அவரை மீண்டும் பெண் பார்க்க வர சொல்லுங்க என சொல்லிவிட்டு ராகினியின் தலை கவிழ்ந்தது. அடடே, என் பொண்ணு வெட்கப்படுறாளே, அப்ப நிச்சயம் பண்ணிடலாமா என்று சிரித்து கொண்டே அவர் சொல்லிவிட்டு அவள் முகம் பார்க்க அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என்னம்மா, என்னாச்சு? இல்லப்பா, உன்னையும் தம்பியையும் விட்டு போக கஷ்டமா இருக்கு. நான் போயிட்டா உங்களை யார் பார்த்துப்பா? அம்மா கூட இல்லையேப்பா என்றாள் ராகினி. பைத்தியம், யார் சொன்னா? உங்க அம்மா என் கூடவே தான் இருக்கா, கடைசி வரைக்கும் இருப்பா. அவள் நினைவுகள் என் கூடவே இருக்கு. எல்லாத்தையும் என் கூட இருந்து நடத்துவா. கடைசி வரை அவளோட வாழ்ந்துட்டு தான் போவேன் என்றார் ராகவன். கண்ணை தொடச்சுக்கோ, சீக்கிரம் நம்ம வீட்டில் கெட்டி மேளம் கேட்கணும். அப்பதான் உங்க அம்மா, இல்லை இல்லை என் ரஞ்சனி சந்தோஷப்படுவா என்றார் ராகவன். அவர் மனம் நிறைந்தது. வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.